ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தாயை இழந்த குட்டியை வந்து அதோட தாய்கிட்ட நம்ம ஒப்படைக்க போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கீழே விழுந்துருச்சு, மரத்து மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு போய் தண்ணியெல்லாம் குடிப்பாட்டி ஒரு 3 மணி நேரம் நான் வந்து பார்த்திங்கன்னா கூடவே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் 2 அணில் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு எதையோ தேடுற மாதிரி சுற்றிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து நான் காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த அணிலும் பார்த்துருச்சு, குட்டியை பார்த்துருச்சு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த குட்டியை ஒப்படைச்சிட்டேங்க. அந்த தன் குழந்தையை இழந்த அணில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. வந்து அந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சிட்டு தூக்கிட்டு போகிற அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதிலிருந்து உங்களுக்கு தெரியுங்க ஒரு தாயோட அன்பு எவ்வளோ பெருசு, இந்த உலகத்தில் ஒரு தாயோட அன்பு எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. இந்த மாதிரி அதோட அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சதும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. வேறு லெவலில் ஒரு ஃபீல் தந்துச்சு. அந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா என்னை விட்டு போகவும் மனசு இல்லைங்க. ஒரு 3 மணி நேரம் என் கூட இருந்துச்சு. என்னை விட்டு போக முடியாமல் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி என்னை சுற்றி சுற்றி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. அங்கே பார்த்தீங்களா, நான் வந்து மரத்து மேலே வச்சிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு விட்டால் கூட மறுபடியும் என் கைக்கே தொந்திட்டு வந்துச்சு. ஆனால் செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இது வந்து நானே வளர்த்தரலாம், வளர்த்து கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். பட் அது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாதுங்க. ஏன்னா அணில் கொஞ்ச நாள் தான் அது வந்து பால் குடிக்கிற அணில் மாதிரி இருக்குது. அதனால் வேறு எதுவும் சாப்பிட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் விட்டுட்டேன். அந்த தென்னை மரத்து மேலே வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இங்கே வச்சுருக்கிறேன் இந்த தென்னை மரத்து மேலே, இந்த ஓலை மேலே வச்சுட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டும் விட்டாச்சு. அவங்க அம்மா வந்து தேடிக்கிட்டு இருக்கு, பார்த்துருச்சுங்க. அவங்க அம்மா வந்து பார்த்தாச்சு. இப்போ நாம் கொஞ்சம் தூரமாக போயிடலாம், அவங்க அம்மா வந்து எடுத்துகிட்டு போட்டோம். வருது பார்த்தீங்களா, அவங்க அம்மா தெரிஞ்சுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், வந்து எவ்வளோ அழகாக வந்து கொஞ்சிட்டு அதை வந்து தூக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? ரெண்டு அணில் வந்து சுற்றிட்டு இருந்துச்சுங்க. இது வந்து தாய், அது இன்னொன்று வந்து அவங்க அப்பான்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா, எடுத்துகிட்டு எவ்வளோ வேகமாக போகுது. தன் குழந்தை கிடைச்ச சந்தோஷத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு தாவிக்கிட்டு ஸோ செம்ம ஹாப்பிங்க.
ஒரு நன்றி கூட சொல்லாத போற புள்ளைய எவ்வளோ நேரம் பத்திரமா வச்சுன்னுக்குறான்.
ஏன்னா குழந்தைய தொலைச்சி ஒரு 4-5 மணி நேரம் கழித்து மறுபடியும் அதோட குழந்த அதுக்கிட்ட போய் சேரும்போது அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது.
கொம்பு வச்சிருச்சு, கொம்பு வைக்குதா
அது எத்தனை எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை எத்தனை நாள் ஆனாலும் அந்த அணிலுக்கு போகாதுங்க.
இந்த பக்கம்.
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷங்க. தாயை இழந்த குட்டியை வந்து பார்த்திங்கன்னா அதோட தாய்கிட்ட ஒப்படைச்சதில் ரொம்ப சந்தோஷம். ஓகே கைஸ், இதே மாதிரி நீங்களும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.